Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை முருகருக்கு கட்டாயம் வைக்க வேண்டிய ஒரே ஒரு பொருள், இதை மட்டும் வைத்தால் நீங்கள் வேண்டியது உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆடி கிருத்திகையில் பல பரிகாரங்கள், பல வழிபாடுகள் நம்ம சொல்லியிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த ஆடி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை வருவது மிக மிக விசேஷம். அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகருக்கு எப்படி வழிபாடு செய்தாலும் சரி, நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் பூஜை செய்தாலும் சரி, அல்லது ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் முருகரை வழிபட்டாலும் சரி, இந்த பொருளை மட்டும் நீங்கள் வந்து வச்சு பாருங்கள். நிச்சயமாக முருகர் வந்து நீங்கள் கேட்டதை உடனே வந்து கொடுத்து விடுவார். முருகருக்கு மிகவும் பிடித்த அந்த தேனும் தினை மாவும் தான் நம்ம அதை வச்சு ஒரே ஒரு நெய்வேத்தியம் வந்து செய்ய போகிறோம். இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சு முருகரிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் முருகர் அதை உடனே நிறைவேற்றி விடுவார். அது எப்படி என்ன எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த ஆடி கிருத்திகை வந்து திங்கக்கிழமை விரதம் இருப்பதா, செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பதா, எப்படி விரதம் இருப்பது, இந்த மாதிரியான நிறைய சந்தேகங்களுக்கு இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம். முருகரை எளிய முறையில் எப்படி வந்து வழிபாடு செய்வது அப்படின்றதையும் போட்டிருக்கோம். என்னெல்லாம் பலன்கள், என்னெல்லாம் பிரச்சனை தீரும் இந்த கிருத்திகை விரதம் இருந்தால் அப்படின்றத பற்றிலாம் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். அதே போல் இன்னொரு வீடியோ ஆடி கிருத்திகை ப்ளஸ் செவ்வாய்க்கிழமை அபூர்வ சக்தி வாய்ந்த நாள், கோடி ரூபாய் கடனும் கடகடன்னு அடைய இதை மட்டும் செய்யுங்க, இந்த நாள் மீண்டும் வர பல வருடம் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதையெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இதெல்லாம் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வருடம் பார்த்திங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை இரண்டு நாள் வருகின்றது. அதாவது திங்கட்கிழமை மதியம் ஆரம்பித்து இந்த செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்கும் வரு வருகின்றது. செவ்வாய்க்கிழமை வருவது மிக மிக விசேஷமாக சொல்லப்படுகின்றது. இந்த செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள். அன்றைக்கு இந்த ஆடி கிருத்திகை வருவது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள். அதை எக்காரணம் கொண்டும் நீங்கள் வந்து தவற விடாமல் ஒரு எளிய முறையில் நீங்கள் வந்து வழிபாடு செய்தால் கூட போதும், முருகர் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வந்து வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பார். அதில் ஒன்று தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் எப்படி வேணுமானாலும் முருகருக்கு வந்து விரதம் இருங்க, விரதம் இல்லாமல் நீங்கள் இதை வந்து வழிபாடு செய்யலாம். ஒரே ஒரு அகல் விளக்கில் கொஞ்சம் நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றியும் முருகரை வணங்கலாம். எப்படி வணங்கினாலும் இந்த ஒரு பொருளை முருகர் முன்னாடி வச்சு நீங்கள் உங்கள் வேண்டுதலை வைங்க, உடனடியாக அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார் முருகர். ஏன்னா அவருக்காக பார்த்து பார்த்து நம்ம அவருக்கு பிடித்த இந்த பொருளை வந்து செய்ய போகிறோம். அது வந்து தேன் தினை மாவு தான். தேனும் தினை மாவும் முருகருக்கு மிக மிக பிடித்த பொருட்கள். இந்த இனிமையான அந்த ஒரு பிரசாதத்தை முருகரின் பாதத்தில் வச்சு இந்த அற்புதமான ஆடி கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையே இனிமையாக மாற்றி விடுவார் முருகப்பெருமான். இதுக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படணும், திணை வாங்கி அரைச்சி நம்ம பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது.
உங்களுக்கு வந்து இப்போல்லாம் ரெடிமேடாகவே அந்த திணை மாவு, அந்த சிறுதானிய மாவுலாம் கிடைக்கின்றது. அந்த மாவை வாங்கி சுத்தமான தேனில் அந்த மாவை வந்து கலந்து கொஞ்சம் நெய் கூட நீங்கள் வந்து விட்டுக்கொள்ளலாம். இந்த மாதிரி கலந்து உருண்டைகளாக பிடித்து முருகரின் பாதத்தில், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்தில் நீங்கள் பக்கத்தில் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதும். உங்களுடைய வேண்டுதல்கள், ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து சொல்லி முருகரிடம் வேண்டுதல் வைக்கலாம். அது திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை வரமாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொந்த வீடு, எந்த மாதிரியான விருப்பமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் முருகரிடம் சொல்லுங்கள். இந்த நெய்வேத்தியத்தை வச்சு, இந்த திணை லட்டுவை வச்சு நீங்கள் வந்து வேண்டுதல் வந்து வையுங்க. தேன் வந்து முருக வழிபாட்டில் எப்பொழுதுமே இருப்பது ஒரு ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையை இன்பமயமாக மாற்றுவதற்கு எப்பொழுதுமே முருகரிடம் ஒரு கொஞ்சமாக ஒரு தேனை வச்சு நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள், வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நம்ம சொன்ன மாதிரியே அந்த தேன் போல் தித்திப்பாக மாற்றி விடுவார். அதே போல் தான் இந்த திணை மாவும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சு இந்த ஆடி கிருத்திகைக்கு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து வழிபட்டு பாருங்கள். நாங்கள் செவ்வாய்க்கிழமை வழிபடலை, திங்கக்கிழமையே வந்து முருகருக்கு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா திங்கக்கிழமையே நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால அன்றைக்கும் கிருத்திகை இருப்பதனால அன்றைக்கு செய்வது மிக மிக விசேஷம். இதை வந்து நீங்கள் செய்து கோவிலுக்கு போய் எடுத்துகிட்டு போய் மு முருகர் கோவிலில் நீங்கள் அங்கு வச்சு அங்கே வர்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்தால் இன்னுமே சிறப்பு. உங்களால் எப்படி செய்ய முடியுமோ வீட்டிலே நீங்கள் படைத்து வழிபடலாம் அல்லது கோவிலுக்கு சென்று வழிபடலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எப்படி வழிபட்டாலும் நீங்கள் கேட்டதை உடனே வந்து நிறைவேற்றி கொடுப்பார் கந்த பெருமான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.